இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை பார்த்து உலகமே ஏன் பயப்படுது? நம்ப முடியல. இது வெறும் அரசியல் செய்தி இல்ல. இந்தியா சர்வதேச அரங்கில் எப்படி மாறி இருக்குன்னு தெரிஞ்சுக்க அடுத்த அறுபது வினாடி ரொம்ப முக்கியம். முழு உண்மையை தெரிஞ்சுக்க வாங்க. இப்ப எல்லாரும் பேசுற ஒரே விஷயம் மோடி தலைமையிலான இந்தியாவோட வெளியுறவு கொள்கை. பல நாடுகள் இந்தியாவை ஒரு அசைக்க முடியாத சக்தியா பாக்குறாங்க. ஆனா இந்த மாற்றம் ஜெய்சங்கர்னு ஒருத்தரால தான் இவ்வளவு வேகமா நடந்திருக்குன்னு நம்புவீங்களா? பல தசாப்த அனுபவம் உள்ள அவரோட ராஜதந்திர அறிவு அசாத்தியமானது. பாகிஸ்தான், சீனான்னு எல்லை பிரச்சனைகள் வரும்போது, சர்வதேச ஊடகங்கள் கேள்வி கேட்கும்போது இவர் நிதானமா கொடுக்கிற பதில்கள் உலகையே திரும்பி பார்க்க வைக்குது. அவருடைய ஒவ்வொரு அசைவும் இந்தியா இனிமே யாருக்காகவும் தன்னோட முடிவுகளை மாற்றிக்கொள்ளாதுங்கிறத அழுத்தமா காட்டுது. இதுதான் இன்னைக்கு உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து அஞ்சறதுக்கு முக்கிய காரணம். வெளியுறவு கொள்கையில் இவர் பேசுற தைரியம் வேற லெவல். ஒருமுறை மேற்கத்திய பத்திரிகையாளர் இந்தியா ஏன் ரஷ்யாவை பற்றி பேசவில்லை என்று கேட்டபோது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் ஐரோப்பாவின் பிரச்சனைகளை பற்றி பேசுங்கள், இந்தியாவை விட்டுவிடுங்கள். அடடா, இந்த ஒரு பதில் இருக்குதே ராஜதந்திரம். இவ்வளவு திறமையான ஒருத்தரை ஒரு சிவில் பணியாளரை தேடி பிடிச்சு வெளியுறவுத்துறை அமைச்சரா ஆக்குனது மோடிஜியோட ராஜதந்திரம். இதுதான் திறமைக்கு கொடுத்த அங்கீகாரம். இப்படிப்பட்ட வலிமையான ஆளுமைகள் தான் தேச நலனை அடிப்படையாக கொண்ட ஒரு தன்னம்பிக்கையான இந்தியாவை உருவாக்க முடியும். இனிமே சர்வதேச அரங்கில் இந்தியாவோட குரல் ரொம்பவே அழுத்தமா ஒலிக்கும். இதுல எந்த சந்தேகமும் இல்ல. மோடிஜியோட இந்த தலைமை பண்பு திறமை வாய்ந்தவன்களை பதவிக்கு கொண்டு வந்தது சரியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த முக்கியமான அப்டேட்ல சந்திப்போம்.